வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விவசாயிகள் வேளாண் விளைபொருள் சேமிப்பு மற்றும் பொருளீட்டு கடன் பெறும் வசதி பற்றிய அறிவிப்பு. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் பகிருங்கள். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் கீழ்வேளூர், திருப்பூண்டி, நாகப்பட்டினம் மற்றும் வேதாரண்யம் ஆகிய ஒழுங்குமுறை விற்பனைக்கூட கிடங்கில் விவசாயிகள் விளைவிக்கும் வேளாண் விளைபொருட்களை 180 நாட்கள் இருப்பு வைத்து 5% வட்டி விகிதத்தில் விளைபொருள் மதிப்பில் 50% முதல் 75% வரை விவசாயி ஒருவருக்கு அதிகபட்சம் 3,00,000 ரூபாய் வரை பொருளீட்டு கடன் பெற்று பயனடைய கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் விலை வீழ்ச்சி காலத்தில் வேளாண் பொருட்களை முதல் 15 நாட்கள் வரை வாடகையின்றி இருப்பு வைத்து விலை அதிகரிக்கும் போது விற்பனை செய்து பயனடைய நாகப்பட்டினம் விற்பனைக்குழு மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் தொடர்புக்கு நாகப்பட்டினம் சுற்றுவட்டார விவசாயிகள் நாகப்பட்டினம் ஒழுங்குமுறை விற்பனைக்கூட பொறுப்பாளர் அவர்களை 8610982825 என்ற எண்ணிலும், கீழ்வேளூர் சுற்றுவட்டார விவசாயிகள் கீழ்வேளூர் ஒழுங்குமுறை விற்பனைக்கூட பொறுப்பாளர் அவர்களை 9787519780 என்ற எண்ணிலும், திருப்பூண்டி சுற்றுவட்டார விவசாயிகள் திருப்பூண்டி ஒழுங்குமுறை விற்பனைக்கூட பொறுப்பாளர் அவர்களை 9751804211 என்ற எண்ணிலும், வேதாரண்யம் சுற்றுவட்டார விவசாயிகள் வேதாரண்யம் ஒழுங்குமுறை விற்பனைக்கூட பொறுப்பாளர் அவர்களை 6381388125 என்ற எண்ணிலும், விற்பனைக்குழு செயலாளர் அவர்களை 7010589347 மற்றும் 043652491701 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.